ஒரு நதிக்கரையில் அன்னப்பறவை ஒன்று வாழ்ந்து வந்தது. அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. மற்ற பறவைகள் எல்லாம் அன்னப்பறவையை பார்த்து அதன் அழகை ரசிக்கும் அளவுக்கு அது அழகான பறவையாக இருந்தது. அந்த அன்னப்பறவை எல்லோரிடமும் நட்பாகவும் மற்றவர்க்கு உதவி செய்யும் குணம் உடையதாகவும் இருந்தது. அந்த அன்னப்பறவைக்கு ஒரு புறா நண்பன் இருந்தான். அன்னப்பறவை எப்போதுமே மற்ற பறவைகளிடம் நாம் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும், எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் வேட்டைக்காரன் ஒருவன் காட்டில் வேட்டையாட வந்திருந்தான். அவனுக்கு வேட்டையாட எந்த ஒரு பறவையும் விலங்கும் கிடைக்கவில்லை. அவன் கோபத்தில் அங்கேயும் இங்கேயும் சுற்றி கொண்டே இருந்தான். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் அந்த வேட்டைக்காரனுக்கு களைப்பு ஏற்படவே ஒரு மரத்தடியில் போய் ஓய்வெடுக்க அமர்ந்தான். அப்பொழுது அதே மரத்தின் கிளையில் அன்னப்பறவை உட்கார்ந்திருந்தது. அன்னப்பறவை வேட்டைக்காரன் கீழே களைப்பாக இருப்பதை பார்த்து மேலே கிளையிலிருந்து கொண்டு அதன் சிறகினால் அவனுக்கு காற்று வீசி கொடுத்தது. அந்த காற்றின் குளிர்ச்சியால் அந்த வேட்டைக்காரன் அப்படியே தூங்கிவிட்டான். அப்பொழுது புறா அங்கே வந்தது. அந்த புறா அன்னப்பறவையிடம் கேட்டது, நண்பா, உனக்கு எவ்வளவு பெரிய மனசு! இந்த வேட்டைக்காரன் மற்ற பறவைகளை எல்லாம் வேட்டையாடுபவன், நமக்கு தீங்கிழைப்பவன், நீ அவனுக்கு உதவி செய்கிறாயே என்று கேட்டது. அதற்கு அந்த அன்னப்பறவை சொன்னது, நண்பா, வேட்டையாடுவது அவனுடைய தொழில், அதனால் அவனை நாம் தவறு சொல்ல முடியாது. இப்பொழுது அவன் மிகவும் களைப்பாக இருக்கிறான், அதனால் அதனால்தான் நான் அவனுக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னது. புறாவும் அப்படியா, சரி சரி என்று சிரித்து கொண்டே அந்த வேட்டைக்காரன் மூஞ்சில் எச்சம் போட்டுவிட்டு அங்கிருந்து பறந்தது. முகத்தில் எச்சம் விழுந்தவுடன் வேட்டைக்காரன் கண் விழித்து பார்த்தான். கண் விழித்து பார்த்தபோது மேலே கிளையில் அன்னப்பறவை உட்கார்ந்திருந்தது. அந்த வேட்டைக்காரன் அன்னப்பறவைதான் தன் முகத்தில் எச்சம் இட்டது என்று கோபத்தில் தன் அம்பை எடுத்து அந்த அன்னப்பறவை மீது எய்தான். அந்த அன்னப்பறவையும் துடிதுடித்து கீழே விழுந்து இறந்தது. பின்னர் வேட்டைக்காரன் அந்த அன்னப்பறவையை தூக்கி கொண்டு தன் வீடு திரும்பினான். தன்னுடைய நண்பன் புறாவினாலே அந்த அன்னப்பறவையின் உயிர் பிரிந்து விட்டது. இந்த மாதிரி நாம் சில பிரச்சனைகளை நம் நண்பர்களாலவே சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லா நண்பர்களையும் நான் குறை சொல்லலைங்க, ஒரு சிலர் ஒரு சில நண்பர்களால அந்த மாதிரி பிரச்சனையை அனுபவிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஏதாவது உங்க ஃப்ரெண்டால உங்க பிரச்சனையை அனுபவிச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. Bye bye.